அன்பர்களை, இன்று பிரதோஷம். சுந்தர சோழபுரம் ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் பொன்னமராவதி புதுக்கோட்டை நெடுஞ்சாலையில் 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சுந்தர சோழபுரத்தில் உள்ளது. மக்கள் வழக்கிலே இன்று இவ்வூர் சுந்தரம் என்று வழங்கப்படுகிறது. இத்தலம் முற்காலத்தில் ஒல்லையூர் கூற்றம் என்னும் உள்நாட்டு பிரிவில் இருந்தது. தற்போது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ளது. சோழ சக்கரவர்த்தி ராஜராஜரின் தந்தை சுந்தர சோழர் வனாந்திரமாக இருந்த இந்த பகுதியை ஊராக்கி தனது பெயரால் சுந்தர சோழபுரம் என பெயரிட்டார். தந்தை உருவாக்கிய ஊரில் ஈசனுக்கு ஒரு கலை நயமிக்க ஆலயத்தை கற்றளியாக கட்டினார் ராஜராஜ சோழன். இந்த கோவில் இறைவனுக்கு சுயம் பிரகாசேஸ்வரர், தான் தோன்றி ஈஸ்வரர் என பெயரிட்டார். இந்த கோவில் நித்திய பூஜைகள் மற்றும் விழாக்களுக்காக 1162 1177 வரை ஆண்ட வீரபாண்டியன் மற்றும் கிபி 1216 1246 வரை ஆண்ட முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், வெங்கடபதி நாயக்கர் ஆகியோர் தானமளித்து செய்திகளை இங்குள்ள கல்வெட்டுகளால் நாம் அறியலாம். கோவிலின் எதிரே உள்ள பிரம்மாண்டமான தீர்த்த குளம் நாயக்கர் ஆட்சியில் கட்டப்பெற்றது. கிபி 1100ஆம் ஆண்டு இந்த ஊரில் நானா தேசி என்னும் வணிக குழுவினர் தங்கி பல ஊர்களோடு வணிகத் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தனர். அதன் மூலம் இந்த ஊர் பெரிய வாணிப மையமாக திகழ்ந்தது. எனவே இந்த ஊர் தேசி உகந்த பட்டினம் எனவும் வழங்கப்பெற்றது. பாண்டியர் கல்வெட்டுகளில் இந்த ஊர் குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்று முதல் இன்று வரை வணிகர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த பரம்பொருள் பெரிய முன்னேற்றத்தை தந்தருளும் வரப்பிரசாதியாக திகழ்கிறார். ஊரின் வடபுறம் கிழக்கு நோக்கிய கோவில் இது. நாற்புறமும் உயர்ந்த திருமதில்கள். பிரதான வாயிலை தாண்டியதும் முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் அமைந்துள்ளது. எதிரே உள்ள தீர்த்த குளத்தில் பிரம்மோற்சவ விழா நிறைவில் தீர்த்தவாரி நடைபெறும். கோவில் வாயிலில் விநாயகர் சன்னதியும், முகமண்டபத்தில் பலிபீடம், பிரதோஷம், நந்தி மண்டபத்தில் வடபுறம் ஆனந்தவல்லி அம்பாள் சன்னதியும் உள்ளன. இந்த அம்பாளின் சன்னதியில் மகாசிவராத்திரி பெருவிழாவின் போது திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. வடபுறம் ஆனந்த கூத்தர் சன்னதியும் தென்புறம் கல் சாளரமும் உள்ளன. அர்த்த மண்டப வாயிலில் அனுக்ஞை விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதி கொண்டுள்ளார்கள். கருவறை மூலவராக தான் தோன்றீஸ்வரர் காட்சி தருகிறார். இவரை வழிபட்டால் தொழில் வளர்ச்சி அடையும், லாபம் கிட்டிடும். தேவகோட்டத்தில் நர்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி உள்ளனர். அடர்ந்த வனப்பகுதி மூலவர் சுயம்புவாக வெளிப்பட்டதனால் சுயம் பிரகாசேஸ்வரர், தாந்தோன்றீஸ்வரர் என பெற்றார். கருவறை விமானம் வேசர வடிவில் அமைந்துள்ளது. உள் சுற்றில் கன்னி மூலை கணபதி, வள்ளி தெய்வ யானை சமேத சுப்பிரமணியர், காலபைரவர் ஆகிய சன்னதிகள் உள்ளன. தலவிருட்சம் வில்வம். தினமும் 2 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தமிழ் வருட பிறப்பு, வைகாசி விசாகம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கந்த சஷ்டி, கார்த்திகை சோமவாரங்கள், திருக்கார்த்திகை வருஷாபிஷேகம், திருவாதிரை, தைப்பொங்கல், மகா சிவராத்திரி, பங்குனி உத்தரம் முதலியவை இங்கு விழா நாட்கள். பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, சஷ்டி, தேய்பிறை அஷ்டமி போன்ற நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. வாழ்வில் நலமும் வளமும் அருளும் சுந்தர சோழபுரம் ஸ்ரீ ஆனந்தவல்லி உடனாய ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.